VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் அவல ஆட்சியின் அவலத்தை ஒவ்வொரு நாளும் சுட்டி காட்டிய எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைத்த பரிசு என்ன தெரியுமா? இந்த தமிழக பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குள்ளாகுது. ஒவ்வொரு நாளும் ஒரு பெண் குழந்தை பாதிக்கப்படுது. ஒவ்வொரு நாளும் ஒரு பெண் எங்கேனும் வல்லுறவுக்கு ஆளாக்கப்படுகிறாளே அப்படின்னு ஒரு அப்பன் ஸ்தானத்தில் இருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்ட கேள்விக்கு கிடைத்த பதில் என்ன தெரியுமா? இன்றைக்கு அவரை அவ்வளவு அருவருப்பாக ஆபாசமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு ஆபாச பேச்சாளர் அவ்வளவு அருவருக்கத்தக்க வார்த்தையால திட்டியிருக்கிறான். தமிழக பெண்கள் இதை பார்த்து திருந்துங்க. 1000 ரூபாய் கொடுக்கறதுக்காக அவனுக்கு ஓட்டு போடுறீங்கல்ல, இவனுடைய தராதரம் இதுதான். எவ்வளவு இழிவா பேசியிருக்கிறான். நம்முடைய பெண் குழந்தைங்க, நம்முடைய ஒவ்வொரு பெண் பிள்ளைகளும் பள்ளிக்கூடத்துக்கு படிக்கும் போது வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு அனுப்ப வேண்டிய சூழல் இருக்குதுங்க. கல்லூரிக்கு படிக்க போனா அங்க அபியூஸ் பண்றான். பள்ளிக்கூடத்துக்கு இன்னைக்கு 4வது படிக்கிற மாணவிக்கு, எப்படி திருச்சியில 4வது படிக்கிற மாணவிக்கு பள்ளி தாளாளர் உட்பட 4 பேர் பாலியல் தொந்தரவு கொடுத்து அந்த வழக்குல இன்றைக்கு 4 பேரை கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த 4வது படிக்கிற பிள்ளைக்கு என்னங்க தெரியும்? பள்ளிக்கூடத்துல 8வது படிக்கிற மாணவிக்கு 3 ஆசிரியர்கள் ஒன்று சேர்ந்து அந்த மாணவியை கற்பழிச்சு அந்த மாணவியை கர்ப்பமாக்கி அந்த கர்ப்பத்தை கலைச்சிருக்காங்க. இன்னைக்கு ரயில்ல ஒரு கர்ப்பிணி பெண்ணை அரை மணி நேரம் ரயிலுக்குள்ள வச்சு அந்த பெண்ணை கற்பழிக்க முயற்சி செய்து அரை மணி நேரமாக அந்த பெண்ணை அடிச்சு அபாய சங்கிலியை இழுக்க போன அந்த பெண்ணினுடைய கையை உடைச்சி அந்த கர்ப்பிணி பெண்ணை 4 மாசம் கர்ப்பமா இருக்கிற அந்த பெண்ணை தூக்கி ஓடுற ரயிலும் தூக்கி வெளியில போட்டிருக்கானுங்க. இதை கண்டிச்சு பேசின எடப்பாடி பழனிசாமிக்கு இப்படி ஒரு ஆபாச அருவருப்பான வார்த்தைகளால திட்டிருக்கிறாரு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆபாச பேச்சாளர். யாருக்காக எடப்பாடி பழனிசாமி குரல் கொடுக்கிறாரு? எங்க வீட்டு பெண்ணுக்காக, நம்ம வீட்டு பெண்ணுக்காக, உன்னுடைய வீட்டு பெண்ணுக்காக, உன்னுடைய பெண் குழந்தைக்காக, உன்னுடைய தாய்க்காக, உன்னுடைய மனைவிக்காக, உன்னுடைய சகோதரிக்காக தானே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குரல் கொடுத்தாரு. நீயே குரல் கொடுக்கலனாலும் ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சி தலைவராக இருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குரல் கொடுத்தாரு இல்ல, யாருக்காக குரல் கொடுத்தாரு? அப்படிப்பட்ட மனுஷனுக்கு இன்னைக்கு எப்படிப்பட்ட ஒரு இழி சொல் வந்திருக்குது. இதை எந்த பெண்ணிய அமைப்பாவது கண்டிச்சிங்களா? எந்த பெண்களாவது கேள்வி கேட்டீங்களா? சிம்பு அவர்கள் பீப் சாங் போட்டுட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு மாசம் காலம் வரைக்கும் சிம்பு போட்டு மாதர் சங்கங்கள் உருட்டுனதே. இன்றைக்கு ஒரு பெண்ணினுடைய உறுப்பை பயன்படுத்தி ஒரு பெரிய எதிர்க்கட்சி தலைவர், தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை இப்படி ஆபாசமா திட்டி இருக்கிறானே, அந்த பெண் உறுப்பில் இருந்தான அவனும் பிறந்திருப்பான், ஸ்டாலின் அவர்களும் அங்க இருந்தானே வந்திருப்பாங்க. ஏன் இதை mk stalin அவர்கள் வந்து அனுமதிக்கிறாரு? எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் அனுமதிக்கிறது? இதுதான் நாகரிக அரசியலா? அப்ப பீப் சாங்குக்காக பொங்கிய அந்த மாதர் சங்கங்கள் ஏன் இதை எதிர்த்து பேசவில்லை? ஏன் இதற்காக பேசவில்லை? எடப்பாடி பழனிசாமி அவருடைய சுய அரசியலுக்காக பேசினாரா? நம் தமிழக பெண்களுடைய பாதுகாப்புக்காக தாங்க பேசினாரு, நம்ம அக்கா தங்கச்சியினுடைய பாதுகாப்புக்காக தாங்க பேசினாரு. ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு பாலியல் வன்கொடுமைகள் அரங்கேறுதா இல்லையா? 19 வயசு பெண்ணை கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்தின் முன்னாடி ஆட்டோவுல ஒருத்தவன் கடத்திக்கிட்டு போறான்னா அந்த தைரியம் அவனுக்கு எப்படிங்க வந்துச்சு? ECRல காரை மறைச்சு பெண்களை, பெண் குழந்தையோடு இருக்கக்கூடிய பெண்களை மிரட்டுறானுங்கன்னா அந்த தைரியம் எப்படிங்க அவனுங்களுக்கு வந்துச்சு? இந்த தைரியத்தை யாருங்க கொடுத்தா?
அப்ப இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடக்கக்கூடிய இந்த அவல ஆட்சியை வெளியில சொல்லணுமா வேணாமா? அப்ப பொறுப்புள்ள ஒரு எதிர்க்கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்காரு. அவருக்கு இவர்கள் கொடுத்த மரியாதை இதுதான். இல்ல எங்களுக்கெல்லாம் வாய் இல்லையா? எங்களுக்கு அந்த வார்த்தைகள்லாம் தெரியாதா? எங்களுக்கு பேச தெரியாதா? எங்களுக்கு திட்ட தெரியாதா? ஆனா ஏன் அமைதியா இருக்கிறோம்? ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்கவில்லை. புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் இந்த ஆபாசத்தை சொல்லி எங்களை வளர்க்கவில்லை. புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இத்தகைய ஆபாசத்தை சொல்லி எங்களை வளர்க்கவில்லை. அவர்கள் இப்படி சொல்லவும் இல்லை. ஒரு சின்ன வார்த்தைகளை நாங்க தற்கூரிகள் பொறுக்கி இந்த மாதிரி பேசினா கூட அதிமுக தொண்டர்கள் கண்டிப்பாங்க, தம்பி நாகரிகமா பேசுங்கன்னு. ஆனா எவ்வளவு பெரிய இழிவான வார்த்தையை பயன்படுத்தி இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த இந்த ஆபாச பேச்சாளர் பேசியிருக்கிறான். இது எங்க இருந்து வந்தது தெரியுமா? ஒரு முறை இந்திரா காந்தி தமிழகத்திற்கு வந்தபோது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர் அவரை தாக்க முற்பட்டு அவரை கொல்ல முற்பட்ட போது அவர்கள் மண்டையில அடிச்சு ரத்தம் விழுந்தது. அதை பத்திரிகையாளர் கலைஞர் கருணாநிதி கேட்கிறாங்க, அவங்க மண்டை உடஞ்சு ரத்தம் வருதுங்களே இந்திரா காந்தி மண்டையிலிருந்து அப்படின்னு கேட்டதுக்கு கலைஞர் கருணாநிதி என்ன சொன்னாரு தெரியுமா? அது மண்டையிலிருந்து வரக்கூடிய ரத்தம் தான் உங்களுக்கு எப்படி தெரியும், மாதவிடாய் ரத்தமா கூட இருக்கலாம் அப்படின்னு பேசின இந்த ஆபாச கலைஞரின் வாரிசு தான் இந்த திமுக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. எங்களுக்கும் வார்த்தைகள் தெரியும், எங்களுக்கும் திட்ட முடியும். ஆனால் இப்படி ஒரு கேவலமான இழி அரசியலை செய்துதான் நாங்க இங்க பிழைக்க வேண்டும் என்ற அவசியம் எங்களுக்கு ஒருபோதும் கிடையாது. அப்ப தமிழக பெண்கள் நல்லா பாத்துக்குங்க, 1000 ரூபாயை கொடுத்து பெண்களை எவ்வளவு இழிவுபடுத்துவார்கள், எவ்வளவு கொச்சைப்படுத்துவார்கள் என்பதற்கு இதெல்லாம் ஒரு சாட்சி. உங்கள் வீட்டு பெண்கள், உங்கள் வீட்டு சகோதரிகள், உங்க குழந்தைகள், உங்க அம்மா, அக்கா, தங்கச்சி இவர்கள் பாதிக்கப்படக்கூடாது. இவர்கள் பாதிக்கப்படுகிறார்களே, அவர்களுக்கு நாங்கள் எதிர்த்து கேள்வி கேட்போம்டா, நாங்க இருப்போம் தமிழக பெண்களுடைய பாதுகாப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தந்தை ஸ்தானத்தில் இருந்து பேசிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை இன்றைக்கு அவ்வளவு கேவலமான வார்த்தைகளால் இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பேசியிருக்கிறான். இவனை எதிர்த்து எங்களால பேச முடியும். mk stalin அவர்களிடம் நாங்கள் வைப்பது ஒன்றுதான், இது போன்ற ஆபாச பேச்சாளர்களை நீங்கள் வளர்த்து விட்டால், இதை நீங்கள் ஊக்குவித்தால் எங்களுக்கும் பேச தெரியும். ஆனால் அத்தகைய வழியில் வந்தவர்கள் நாங்கள் அல்ல. இதை தமிழக பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 1000 ரூபாய் கொடுத்துட்டான்னு சொல்லிட்டு ஓட்டை கொண்டு போய் அங்க குத்துறீங்கல்ல, உங்களுக்கும் சேர்த்துதான் இந்த அவமானம். இந்த பக்கம் 1000 ரூபாயை கொடுத்துட்டு அந்த பக்கம் நம் பெண் பிள்ளைகளுடைய கையை பிடிச்சி இழுப்பான். இந்த பக்கம் 1000 ரூபாய் கொடுத்துட்டு அந்த பக்கம் பெண் பிள்ளைகளை வந்து பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்குவான். இதுதான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய லட்சணம் என்பதை இந்த தமிழக மக்கள் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு வன்மையான கண்டனங்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். எங்களுக்கும் கெட்ட வார்த்தைகள் தெரியும், ஆனால் அதை பேசக்கூடிய அளவிற்கு நாங்கள் தரம் தாழ்ந்து போய்விடவில்லை. ஒருவரை இழிவுபடுத்தி பேசக்கூடிய அளவிற்கு நாங்கள் தரம் தாழ்ந்து போய்விடவில்லை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.